இன்றைய தினம் ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸ் நிறுவனம் முக்கியமான அறிவிப்பொன்றை விடுத்திருக்கின்றது. மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் பதட்டமான நிலைமைகள் காரணமாக ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸ் நிறுவனம் தனது ஐரோப்பிய விமான சேவைகளில் மாற்றங்களை மேற்கொண்டுள்ளதாக இன்றைய தினம் அறிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான கடுமையான மோதல் காரணமாக மத்திய கிழக்கில் பதட்டமான சூழ்நிலை நிலவி வருகின்றது. இஸ்ரேல் இன்று அதிகாலை ஈரானின் அணு மற்றும் இராணுவ தளங்களை இலக்கு வைத்து இருநூறுக்கும் மேற்பட்ட விமானங்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஈரானின் முக்கிய இராணுவ அதிகாரிகள் பலர் உயிரிழந்திருக்கின்றனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக நூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை தாக்குதலுக்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மத்திய கிழக்கு பகுதிகளில் பெரும் பதட்டமான சூழ்நிலை நிலவி வருகின்றது. இந்நிலையில் பாதுகாப்பு காரணங்களால் பல முக்கிய வான்வழிகள் மூடப்பட்டுள்ளன. இதனால் விமானங்கள் மாற்றுப்பாதைகள் வழியாக இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த மாற்றங்களால் விமான பயண நேரங்கள் அதிகரித்துள்ளன என்றும் பயணிகள் வரவேற்கும் நேரத்தில் தாமதங்கள் ஏற்படக்கூடும் என்றும் ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸ் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய கிழக்கு பகுதிகளில் நிலவி வரும் இந்த நிலைமையால் ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸ் உட்பட பல சர்வதேச விமான நிறுவனங்கள் பாதுகாப்பு காரணங்களால் தங்கள் சேவைகளை மாற்றியமைத்துள்ளன. Israel, Iran, Jordan, Lebanon, Iraq போன்ற நாடுகளின் வான்வழிகள் தற்பொழுது பெரும்பாலான விமானங்களுக்கு மூடப்பட்டிருக்கின்றது. இந்நிலையில் ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸ் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் லண்டனிலிருந்து கொழும்புக்கு வரும் ஜூவல் ஐநூற்றி நான்கு விமானம் மாற்றுப்பாதையின் காரணமாக தோஹா விமான நிலையத்தில் எரிபொருள் நிரப்புவதற்காக திருப்பிவிடப்பட்டது என்றும், கொழும்பிலிருந்து பாரிசுக்கு செல்லும் ஜூவல் ஐநூற்றி ஒன்று விமானமும் பாதிக்கப்பட்ட வான்வழியை தவிர்க்க மாற்றுப்பாதையில் இயக்கப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இவ்விடயத்தில் பயணிகள் பொறுமையுடனும் புரிந்துணர்வுடனும் செயற்பட வேண்டும் என விமான நிறுவனம் கேட்டுக்கொண்டுள்ளதுடன் மேலும் பயண திட்டங்களில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் பயணிகள் தங்களது பயண முகவர்கள் வழியாக மேலதிக தகவல்களை பெறுமாறு ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸ் நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளது. நேற்றைய தினம் இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியா விமானமானது புறப்பட்டு சிறிது நேரத்திலேயே விபத்துக்குள்ளாகியிருந்தது. இந்நிலையில் இருநூற்றி அறுபத்தி ஐந்து நபர்களின் உயிரை காவு கொண்ட ஏர் இந்தியா விமான விபத்திலிருந்து நபர் ஒருவர் உயிர் பிழைத்துள்ளார். பேரழிவை தொடர்ந்து ஏற்பட்ட தீ விபத்திலிருந்து தான் அதிசயமாக தப்பித்ததாக அவர் கூறியிருக்கின்றார். பிரிட்டிஷ் நாட்டவரான விஸ்வாஸ்குமார் ரமேஷ் என்பவரே இவ்வாறு உயிர் தப்பியுள்ளார். விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே அவரது இருக்கை உடைந்து விழுந்ததாகவும் அவரது இருக்கை இடிபாடுகளிலிருந்து தப்பியதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். இதன் விளைவாக விமானத்தின் மற்ற பகுதிகளை சூழ்ந்த தீப்பிழம்புகளிலிருந்து தான் பாதுகாக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். விமானம் உடைந்த போது என் இருக்கை கழன்று விட்டது என்றும் அதனால் நான் காப்பாற்றப்பட்டேன் என்றும் அவர் அகமதாபாத் சிவில் மருத்துவமனையில் அவருக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்களிடம் கூறியிருக்கின்றார். இது குறித்து மேலும் விவரித்த அவர், தான் விமானத்திலிருந்து குதிக்கவில்லை என்றும் ஒரு கணம் என் உயிருக்கு நான் பயந்தேன், ஆனால் நான் வீழ்ந்த இடம் தாழ்வாக இருந்தது, நான் தரை மட்டத்திற்கு அருகில் இருந்தேன். அதனால் நான் வெளியேற முயற்சித்தேன். நான் இறந்து விடுவேன் என்று நினைத்தேன். நான் எப்படி உயிர் பிழைத்தேன் என்பதை என்னால் நம்பவே முடியவில்லை. என் கண்முன்னே விமானத்தில் இருந்த மக்கள் இறந்தார்கள் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். தற்பொழுது அவர் அகமதாபாத் சிவில் மருத்துவமனையில் அதிசிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார்.